இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விசுவாசம் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். பிறப்பித்தவரிடத்தில் அன்பு கூறுகிற எவனும் அவரால் பிறப்பிக்கப்பட்டவனிடத்திலும் அன்பு கூறுகிறான் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து எனக்காக யாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார் என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். எனக்காக யாவற்றையும் என்று சொல்லுகின்ற போது என்னை பிதாவோடு கூட ஒப்புரவாக்கும்படியாய் அவர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே அவர் நடுச்சுவராகிய பகையை தகர்த்து தம்முடைய இரத்தத்தால் பாவமான மனுக்குலத்தை பரிசுத்தமான தேவனோடு கூட ஒப்புரவாக்கி இருக்கிறார் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். எனவே இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனாலே பிறந்திருக்கிறான். கிறிஸ்து என்ற வார்த்தை அபிஷேகிக்கப்பட்டவர் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, பிறப்பித்தவரிடத்தில் அன்பு கூறுகிற எவனும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறுகிற எவனும் அவரால் பிறப்பிக்கப்பட்டவனிடத்திலும் அன்பு கூறுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் நான் காண்கிற அனைவரிடத்திலும் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு அனுபவம், எல்லாரிடத்திலும் அன்பு கூறுகிற ஒரு அனுபவம் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. மெய்யாகவே நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பீர்கள் என்றால் காண்கிற எல்லாரிடத்திலும் அன்பாய் இருக்க வேண்டும் என்று வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். அப்படி நான் அன்பாய் இராவிட்டால் நான் இன்னும் இயேசுவானவரிடத்திலே விசுவாசமாய் இல்லை என்று அர்த்தம். எனவே நான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற அதே அனுபவத்திலே காண்கிற எல்லாரையும் நாம் எல்லாரிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே ஆதி திருச்சபையார் ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்பை வைத்திருந்தார்கள். ஆதி திருச்சபையார் ஒரு மனதோடு கூட காணப்பட்டார்கள். வேதம் சொல்லுகிறது, விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உடையவர்களாக, எல்லாரையும் நேசிக்கிறவர்களாக, குறிப்பாக ஒன்றுமில்லாதவர்களுக்காக தங்கள் உடைமைகளை பகிர்ந்து கொடுக்கிறவர்களாக வாழ்ந்தார்கள் என்பதை நாம் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் அதிகாரத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிற அனுபவத்தில் நம்மோடு கூட பயணித்துக் கொண்டிருக்கிற, நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லாரிடத்திலும் நாம் அன்பாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதை ஆதி திருச்சபையார் வெளிப்படுத்தினார்கள். அந்த அனுபவம் நமக்குள்ளே காணப்படுகின்ற பொழுது மெய்யாகவே நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கிறேன் என்ற அனுபவத்திலே நாம் நிலைத்திருக்க முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.